Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்கறதுமே வந்து கிறுகிறுன்னு வருதுப்பா. ஸோ 50 செகண்டுக்கு இம்புட்டு சம்பளமா அப்படின்ற அளவுக்கு ஒரு நடிகை ஒரு வேலையை பார்த்துருக்காரு. ஸோ 50 செகண்ட்ஸுக்கு கோடி கணக்கில் வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. ஸோ என்ன விஷயம், யார் அந்த நடிகை அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகில் கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறக்கூடிய நடிகர் நடிகைகள் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த வகையில் தளபதி விஜய் கூட 200 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்குறாருன்னு தெரியும். அதே போல் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரான அவர் வந்து 220 கோடிக்கு மேலே வாங்குறாரு. இவங்களை போல நடிகைகள் ஒரு சில பேர் வந்து பல கோடிகளில் சம்பளம் வாங்குறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சம்பளம் எல்லாமே வந்து ஒரு படம் முழுக்க நடிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சம்பளம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில வெறும் 50 செகண்ட்ஸுக்கு பல மடங்கு சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய இந்த நடிகையை பற்றி கோலிவுட் வட்டாரத்தில் பயங்கரமான ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே வந்து வடிவேலு டைலாக் தான் பேசிட்டு இருக்காங்க. அத்தாடி இம்புட்டா அப்படின்ற மாதிரியான பேசிட்டு இருக்காங்க. அம்புட்டு சம்பளம் வாங்கிய நடிகை யார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த லிஸ்ட்ல தீபிகா, பிரியங்கா, ஐஸ்வர்யா, ஆலியா, கட்ரினா, சமந்தா, ராஷ்மிகா அப்படின்ற மாதிரியான நடிகைகள் யாராவது இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா என் trisha கூட இந்த நடிகைகள்ல யாருமே இல்லை. ஸோ ஒரு பெரும் தொகையை வந்து இவங்க யாருக்குமே கொடுக்கல. ஸோ இந்த நடிகையை வந்து ரீசெண்டாக போன வருஷம் ரிலீஸ் பண்ண அந்த ஃபார்ப்ஸ் அந்த பத்திரிகையில், போன வருஷம் கூட 2018 ரிலீஸ் பண்ண ஃபார்ப்ஸ் பிரபலங்கள் பத்திரிகையில் டாப் 100 லிஸ்ட்டில் இந்த நடிகைக்கு ஒரு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியான ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட் தான் இவங்க. தமிழ் சினிமாக்கு என்ட்ரி ஆகும்போதே பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வந்து பண்ணார். சில பல மூத்த ஆர்டிஸ்ட் கூட வந்து படுக்கையறையில் வந்து படுக்கறை காட்சிகளை நடித்தார். அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடி போட்டு நடித்தார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் பல சர்ச்சைக்குரிய நடிகையாக வந்து பார்க்கப்படுறாரு. பல காதல் தோல்விகளை வந்து பார்த்துருக்காரு. பல நடிகர்களோட ஜல்சா. ஸோ சிம்பு கூட காதல் தோல்வி மட்டும் இல்லாமல் சிம்புவும் இவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிட்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பிரபுதேவா கூட இருக்கக்கூடிய அந்த காதல் கிசு கிசு, அப்புறம் வந்து அதில் முறிவு ஏற்பட்டு ஒரு டைரக்டர் கூட வந்து இப்போ கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ இப்படி சொல்லும் போதே வந்து பெரும்பாலும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இவர் வேற யாரும் கிடையாது, லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நயன்தாரா. 2005ஆம் ஆண்டு இவர் வந்து cinema இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாலும் அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுக்குற ஒரு நடிகை. ஸோ இந்த நடிகையோட படம் எடுத்தால் ஒரு மினிமம் கேரண்டி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் இவருடைய படங்கள் எல்லாமே இருக்குது. சமீப காலமாக தான் இவருடைய படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டு இருக்கே தவிர 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே எல்லா படமே சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படி தான் இவருடைய அந்த விளம்பரம். ஸோ இவர் அந்த விளம்பரத்தில் நான் சொல்லக்கூடிய அந்த 50 வினாடி அப்படின்றது ஒரு விளம்பரம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்றது தான் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் ஏதாவது வந்து காஸ்மெட்டிக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் டாடா ஸ்கைக்காகவே வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. அந்த டாடா ஸ்கை விளம்பரம் கூடிய சீக்கிரத்தில் வந்து நயன்தாராவோட ஃபேஸை போட்டு டெலிகாஸ்ட் ஆக போகுது நம்ம டிவிலெல்லாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நடிகைகள் சினிமாவில் இருந்தாலும் ஃபீல்ட் அவுட் ஆனாலுமே அவங்களுக்கு பணம் வந்து கொட்டிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.